அப்பா தர்ப்பணம் பண்ணிருக்கா ஷஷ்டி திதி தாத்தாவோட திதிக்கு அதுக்குதான் இன்னைக்கு தளிகை பண்ணி இது பண்ணுவோம் நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு சுவாமிகள் வச்சு சாப்பாடு போட்டு அவளுக்கு வந்து வேஷ்டி தட்சினையெல்லாம் வச்சு கொடுக்கறது வாய்ப்போம் அதுக்கு என்னென்ன தளிகை பண்றோம்

அப்புறம் வேணும்னா மாங்காய் உப்பு பிசினிக்கலாம் வேண்டாம்னா நம்ம குழம்பு தொகையிலே இது எல்லாமே வந்து ஷால்டர் தெளிவ மாதிரியே பண்ண போறோம் அதனால தான் ஒரு ஃபுல் ஃப்ளாக் எடுக்கலாம்ன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் நீங்களும் கடத்தி இருக்கீ பாருங்க ஆமா இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போயிட்டு வீடியோக்குள்ள போலாம் சாதம் வச்சாச்சு குக்கர்ல சாதம் வச்சாச்சு இந்த குக்கர்ல பைத்தம்பருப்பு வச்சிருக்கேன் எனக்கு பைத்தம்பருப்புன்னா களத்துக்கு பருப்பும் திருக்கண்ணமதுக்கும் அதையே எடுத்துப்பேன் அந்திலையே இப்போ வந்து பா வெங்கலப்பானையில் கொட்டி நம்ம வெள்ளம் போட்டு கரைச்சா திருக்கண்ணம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும் அதுக்கப்புறம் இந்த பாருங்க அவரக்காய் திருப்தி வச்சுருக்கேன் கரம்பு அவரக்காய் கரமதி வாழைக்காய் கரமதி சேப்பங்கிழங்கு இதுலயே வேக வச்சுருக்கேன் குக்கர்லேயே சாதத்தோட அதுக்கப்புறம் பாகக்காய் போட்டு குழம்பு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி வடைக்கு வந்து இது ஊற போட்டிருக்கேன் உளுந்த மருப்பு இப்போ வந்து பரண்டை தொகையிலுக்கு பாருங்க பரண்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன் பரண்டை இஞ்சி பச்சை மிளகா புளி எடுத்து வச்சிருக்கேன் இது கூட இன்னும் என்னென்ன சேர்த்து அரைக்கணுன்றத நான் அரைக்கும் போது அப்போ சொல்றேன் உங்களோட இப்போ இதெல்லாம் பண்றதுக்கு மெயின் ஹீரோவே இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு மிளகு மிளகா இதை எடுத்து வச்சிருக்கேன் இதை வறுத்து தான் நம்ம இன்னைக்கு எல்லா கரமதுக்கும் தூவ போகிறோம் குழம்பு பண்ண போகிறோம் பச்சடி இது பரண்ட தொகைகளுக்கு எடுத்துக்க போகிறோம் அதுதான் இது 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 மாங்காய் உப்பு பீசுனா கூட இந்த பொடியே போட்டுக்கலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தான் எல்லாமே நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம் இது சாத்தும்க்கு மிளகு சீரம் மிளகா எடுத்து வச்சுருக்கேன் இந்த கரம்பதுக்கெல்லாம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன் குழம்புக்கு தொகையலுக்கு பச்சடிக்கெலாம் இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம் இது கரம்பதுக்கு மட்டும் நான் திருகி வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் இது சாத்தும்போதுக்கு புளி ஊற போட்டிருக்கேன் ஓகேவா இது வந்து குழம்புக்கு புளி ஊற போட்டிருக்கேன் இதெல்லாம் நம்ம கரைச்சி வடிகட்டின்ட்டு பண்ணும்போது பார்க்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு எள்ளு பொடிக்கு ஒரு வானாவை அடுப்பில் போட்டிருக்கேன் அது வந்து காஞ்சிட்டு இப்போ எள்ளை போட்டு வறுத்து எடுத்துன்ட்டு அதுக்கப்புறம் மீதி பார்க்கலாம் இப்போ எள்ளுவை போட்டு கொஞ்சம் எதுக்கு எள்ளு உருண்டைக்கலாம் எள்ளு உருண்டை கிடையாது மிக்ஸியில் வெள்ளம் போட்டு பொடி பண்ணிக்குவேன் எள்ளு பொடிக்கு இன்றைக்கி எள்ளு உருண்டையெல்லாம் பண்ண வேண்டாம் எள்ளு பொடி பண்ணாலே ரொம்ப விசேஷம் முக்கியமாக எள்ளு பொடி தான் பண்ணணும் இப்போது இதை நம்ம வறுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம் ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம் வெள்ளம் சேர்த்து இப்போது இது நல்லா படப்படன்னு பொரியணும் பொறிஞ்சாவிட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் பார்த்திங்களா நல்லா ப பொரியறது பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் எள்ளி வாசனையாக இருக்கும் ஆனாலும் ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க கருங்கக்கூடாது இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றின்னு பார்க்கலாம் ஆமாம் ம் பார்த்திங்களா எள்ளை வறுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சுன்ட்டோன்னா நல்லா ஆறிடும் இது கூட நம்ம எள்ளு பொடி பண்ணும்போது பார்க்கலாம் அடுத்தது என்னென்னா அதே வானாலேயே ஒரு ரெண்டு கரணம் முட்டை எண்ணெய் இருக்கேன் எண்ணெயில் இப்போ இந்த உளுத்தம்பருப்பு மிளகு மிளகாயை வறுத்து எடுத்துட்டு மிக்சியில பொடி பண்ணிக்கலாம் இப்போ இதை சேர்த்துக்கிறேன் போகும் ஆனா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஷார்கலியை எப்படி பண்றோம்ன்றதை உங்களுக்கு ப்ராப்பரா சொல்லியிருக்கேன் எங்காத்து வழக்கப்படி நாங்கள் வந்து பச்சை மிளகாலாம் சேர்த்துப்போம் சில பேர் சேர்த்துக்க மாட்டா அதனால நாங்கள் பச்சை மிளகா சேர்த்துப்போம்

இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம் இப்போ நான் இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன் இது போடுறதுனா வேக வைக்கணும் தண்ணியை குத்தி இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டாச்சு இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும் அதுக்குள்ளே நான் ஆறே வேக போட்டுக்கலாம் நெக்ஸ்ட்டு அவரைக்காய் எடுத்து வேக இப்போது இந்த வானாலேயே ஒரு டம்ளர் ஜலம் குத்திக்கிறேன் சுமாம் ஆமாம் பார்த்துமா அலம் குத்தி இந்த அவரக்காயை போட்டுக்கிறேன் அவரைக்காய் தளிக்க ஆகட்டும் இதுலையே நம்மளுக்கு இந்த தரமடைக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம் இப்போ இந்த அவரைக்காய்க்கு தகுந்த உப்பை சேர்த்துக்கலாம் நல்லா தளிக ஆகட்டும் ஆனவுடனே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இது ரொம்ப சிம்பிள் ரொம்ப ஈஸி ரொம்ப நல்லா இருக்கும் இப்போது இது நல்லா வதங்க வேகட்டும் பார்க்கலாம் இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடிக்கு வெள்ளரிக்காய் கரெக்டாமா இப்போ ஃபஸ்ட்டு பொருள் பண்ணிடலாமா இது ஆகட்டும் இப்போ கேட்டால் ஆ வெந்தருத்துன்ற வேகவே இல்லைங்கிற உனக்கு தலிங்கை பற்றி எதாவது தெரியுமா ஒரு தலிகை பண்ணுற ப்ரோ மேக்ஸை பார்த்துட்டு தலிகை பண்ண தெரியுமான்னு கேட்குறேன் ஆ இதை திருப்பி நம்ம வானால் போட்டு வதக்கணும் கே அளவு போட்டு சொல்லுமா இந்த அளவுக்கு எந்த தூரும் ஓகே எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வேறு எதுவாக இருக்குது வந்து போட்டு இருக்கேன் அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பெரண்டைய நம்ம வதக்கின்ட்டோம்னா பரண்டை தொகையை அரைச்சிடலாம் இப்போ இதே ஜலத்திலேயே நம்ம வந்து இந்த வாழைக்காயை போட்டு வேக வச்சுக்கலாம் வாழைக்காய் கரமதுக்கு ஃபஸ்ட்டு எல்லா கரம்பதையும் வேக வச்சு எடுத்துக்கணுமா ஆமாம் வேடக்காய் பண்றோம்னா தண்ணி குத்தி வேக வைக்கலாமா இந்த மாதிரிலாம் என்ன பண்றது மக்களே ஓரம் இதுக்கு இதுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டுலாம் தேவையான அளவு ஆமாம் இந்த கரம்பதுக்கு தேவையான அளவுக்கு இந்த தண்ணியிலே வேறு கொஞ்சம் உப்பு இருக்கும் அதனால் பார்த்து போட்டுக்கணும் மட்டா போட்டுருக்கேன் நான் அவரை காக்க ஜலமே ஜலமும் ம் அதனால் இது போதும் இது இப்போ நல்லா தளி காக்கட்டும் அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம ஒரு கர்ணமுட்டை எண்ணெய் குத்திட்டுக்கோமா இல்லை குத்தவே இல்லை குத்தின்ட்டு இந்த பரண்டையை வதக்கிக்கலாம் நம்ம இந்த பரண்டையை ஃபஸ்ட்டு அம்மா வதக்கி விட்டோம்னா பரண்டை துவையல் ரெடி பரண்டை இதுலேயே வதக்கி இருக்கணும் மறந்து போயிட்டேன் அதனால வேற ஒரு பானாவை போட்டு வதக்கிக்கிறேன் சரி வதக்கிட்டு பார்க்கலாம் அதுவும் இதுவாகட்டும் இது நல்லா வதங்கிடுச்சு என்னம்மா இந்த பரண்டை எண்ணெய் இந்த மாதிரி வதக்கிட்டு அந்த எண்ணெயை முட்டி வலி கை கால் வலிக்கலாம் கடைக்கலாம் வெடிக்கிறது பரண்டை தீபாவளி வருதுல்ல அதனால அதுல வெடி மருந்து கலந்துருக்கு இந்த அளவுக்கு நான் வதங்கினா போதும் இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம் இப்போ தொகையை அரைச்சிட்டு குழம்புக்கு அரைச்சிட்டு சாத்தமுத்துக்கு அரைச்சிட்டு பச்சடிக்கு அரைச்சிட்டு அரை வேலையை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம் என்னென்ன போட்டு அரைக்கிறேன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன்ட்டு வேலை இப்போ வந்து நான் பாருங்க மிக்சி ஜார்ல இந்த உளுத்தமருப்பு மிளகு மிளகாயை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் இப்போ பரண்டை தொகையுக்கு புளி இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இருக்கேன் புளி ரெண்டு பச்சை மிளகா இந்த இஞ்சி இந்த பரண்டை போட்டுட்டு இதுக்கு நம்ம எள்ளு வருத்தோம்ல அந்த எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும் கொஞ்சம் போல் வெள்ளம் போட்டுக்கணும் வெள்ளம் வெள்ளம் போட்டுக்கணும் இந்த பாருங்க இந்த அளவுக்கு எள்ளு இதில் வந்து ஒரு இதுதான் தொகையிலுக்கும் குழம்புக்கும் கரும்பப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு போகிறோம் இது போகிறோம் நாலு ஸ்பூன் போட்டுருக்கேன் இதில் இப்போ என்ன போட்டுருக்கேன் உளுத்தம்பருப்பு மிளகு மிளகாய் தேங்காய் போட்டுக்கணும் அடுத்தது தேங்காய் வந்து நான் மாதிரி திருகினதெல்லாம் பேர்த்து வச்சுருக்கேன் இது நல்லா இதுவாகிடும் இதில் போட்டுக்கலாம் தேங்காய் உளுத்தம்பருப்பு மிளகு மிளகாய் தேங்காய் கருவேப்பிலை ஆர்டராக வரும் எனக்கு அப்போ தான் கரெக்டாக தெரியும் கருவேப்பிலை நிறையா இருந்தால் போட்டுக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் கருவேப்பிலை இந்த அளவுக்கு போட்டுருக்கேன் ஆனால் இது போகிறது நிறைய உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க அதுக்கப்புறம் புளி போட்டுக்கிட்டோமா உப்பு உப்பு போட்டுன்ட்டு இதில் கொஞ்சோண்டு வெள்ளை மட்டும் எடுத்துன்னு வரேன் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் தொகையலுக்கு இதில் வந்து பதினோரு பொருள் வரும் போட்டு அரைச்சாதான் அது பரண்ட தொகையல் இப் உளுத்தமருப்பு மிளகு மிளகாய் தேங்காய் கருவேப்பிலை புளி உப்பு பச்சை மிளகா இஞ்சி கருவேப்பிலை உப்பு உப்புலாம் சொல்லிட்டேன் சும் பதினொன்று வருது கரெக்டாக இதில் எல்லா சாமானும் போட்டிருக்கேன் இப்போ இந்த பரண்ட தொகையில அரைச்சிட்டு பார்க்கலாம் வெள்ளம் மட்டும் சேர்த்துக்கிறேன் எள்ளு வந்து நான் இந்த அளவுக்கு சேர்த்து சாரி வெள்ளம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க இப்போ சேர்த்துட்டு இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் அரைச்சு வந்து பரண்ட தொகையில் ரெடி ஆயிடும் இப்போ இதை அரைச்சின்ட்டு பார்க்கலாம் இப்போ பரண்ட தொகையில் அரைச்சின்ட்டோம் இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாத்திக்கலாம் பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆயிடுது பரண்ட தொகையில் இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது நாளைக்குலாமும் வச்சுன்னு சாப்பிட முடியாது தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண வேண்டியிருக்கு ஏன்னா மாலை வச்சோன்றதுனால மீதி சார்ந்த நாள்லாம் பண்ணால் மறுநாள் வச்சுக்கலாம் இது வச்சுக்க முடியாது இப்போ நம்ம இப்போ குழம்புக்கு அடுத்தது அரைச்சிடலாம் குழம்புக்கு வந்து நம்ம புளிலாம் எடுத்து வச்சுருந்தோம் புளி எடுத்து வச்சுருந்தோம்னா அந்த புளி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம் இந்த பொடி தான் குழம்புக்கு இந்த பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம் போட்டுன்ட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுன்ட்டு தேங்காய் தேங்காய் போட்டு இது பா இதை அரைச்சின்னு வந்துடலாம் அடுத்தது பச்சடிக்கு அரைச்சின்ட்டோன்னா அப்புறமா வடைக்கலாம் அப்புறம் அரைச்சிக்கலாம் இதை அரைச்சின்னு வந்துடுவேன் இப்போது தலிகை எடுத்து வாழைக்காய் எடுத்து வச்சாச்சு இப்போது வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இன்னும் இருக்குது இது இது வந்து இது இதை வந்து பாகக்காய் இதை வந்து வேக போட்டுடலாம் இதுக்கு தேவையான சூப்ப போட்டுக்கலாம் நான் தான் போகிறேன் உப்பு இதுக்கு இது தேவையான அளவு உப்பு நாலே நாள் போட்டுக்கலாம் நல்லா வேகட்டும் அதுவும் பார்க்கலாம் ம் இப்போது குழம்புக்கு இது மாதிரி நல்லா அரைச்சுட்டாச்சு இப்போ நம்ம புளிக்க புளி ஊற வச்ச ஜலத்தையே விட்டு அரைச்சுட்டோம் இப்போ அந்த பாத்திரத்திலே இதை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு தகுந்தின உப்பு இதை மிக்ஸி ஜார் அரம்பி கொஞ்சம் ஜெலம் விட்டுக்கலாம் நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ம் மிக்ஸி ஜாரை அலம்பி இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு கருவேப்பில் அதுக்கப்புறம் உப்பு குழம்புக்கு உப்பு வால் வடிக்கணும் இப்போது இந்த உப்பு இந்த குழம்புக்கு சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இப்போது அடுத்தது வந்து நம்ம மிளகு ஜீரகம் சாத்து வந்து அரைச்சுன்னு வந்துடலாம் மிளகு ஜீரகம் மிளகாய் அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கணும் போட்டு நான் அரைச்சின்னு வந்துடுறேன் இந்த சாத்தனத்துக்கு அரைச்ச புளி ஜலத்துல இந்த பாகக்காய்க்கு கொஞ்சோன்னு விட்டுக்கலாம் அது புளி ஜலத்துல வெந்ததுன்னா கசப்பு இல்லாம இருக்கும் இப்போ வந்து இது சாத்தனத்துக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்போ வந்து சாத்தனத்துக்கு புளிய நல்லா கரைச்சி எடுத்துட்டேன் இப்போ சாத்தனத்துக்கும் அரைச்சுட்டேன் அதையும் இதுல கொட்டி இதில் கொட்டி நம்மளுக்கு எவ்வளவு சாத்திரது வேணுமோ அந்த அளவுக்கு சாத்தினதுக்கு எவ்வளவு வேணுமோ மிக்சி ஜார் அலம்பி இதில் குத்திக்கலாம் இந்த அளவுக்கு சாத்திரதுக்கு போடணும்னா அப்படியே விட்டுடலாம் அதுக்கப்புறம் இது கூட உப்பு ஒண்டி சேர்த்துக்கலாம் சாத்தினதுக்கு உப்பு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து இப்ப நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அடுப்புல ஏத்தி இறக்கிடலாம் இப்போ அடுத்தது பச்சடி கரைச்சிக்கலாம் பாருங்க குழம்பு ரெடி ஆகிடுது சாத்துங்கிறது ரெடி ஆகிடுது கரமதுக்கெல்லாம் வதக்கி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அடுத்து பச்சடிக்கு வந்து வெள்ளரிக்காவும் பச்சை மிளகாயும் அரைச்சும் பண்ணலாம் சீவியும் பண்ணலாம் நம்ம அரைச்சியே பண்ணிடலாம் இன்றைக்கி இது கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் இது கூட கொஞ்சம் வந்து தேங்காய் வச்சு அரைச்சிட்டோம்னா நம்மளோட பச்சடி ரெடி ஆகிடும் இப்போது இது கூட கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கிறேன் தேங்காய் வச்சு அரைச்சின் பச்சடிக்கு தேங்காய் இஞ்சி பச்சை மிளகாய் வெள்ளரிக்காய் உப்பு அப்போ போட்டுட்டேன் அரைச்சாச்சு நம்ம எப்போவும் போல பயிர்ஸ் கலந்துக்கலாம் இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம் இப்போ பாவக்காய் தளிகா ஆகிடுச்சு இதை எடுத்து நம்ம இப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம் குழம்புல கொதிக்கும் போது நல்லா வச்சிடும் இந்த பாருங்கள் கட்டாயிடுது பாவக்காய் தெரியுதுதா அதனால தளி காயிடுத்து இப்போ இதை ஜலம் இல்லாத இதில் சேர்த்து இந்த ஜலத்தை வந்து பெருமாள் காமிச்சே பண்ணோன்னே எங்கள் அம்மா குடிச்சிடுவோம் பௌமிக்குதான் கேக்கோ தப்பா இருக்கும் நான் கீழே கொட்டிடுவேன் இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு வா இது இன்னும் இருக்குமா இப்போ வந்து இதுல எல்லாமே போட்டாச்சு குழம்புக்கு இது அடுப்பில் வச்சிருக்கேன் எனக்கு காஃபி வேணும் அந்த பக்கம் பக்கம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும் அதுக்குள்ள நான் காஃபி சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து கமர்ஷியல் பிரேக் ஆமா நல்லா குழம்புக்கு ஒதிச்சு எடுத்து நல்லா ஆஃப் பண்ணியாச்சு நெக்ஸ்ட்டு சாத்திருந்து சாத்தி பொதிச்சுருந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இப்போ வந்து பருப்பு வந்து நம்ம தனியாக வச்சோம்ல பருப்பு சேப்பங்கிழங்கு கரம்புக்கும் வச்சுருக்கோம் சேப்பங்கிழங்கு தோல் உரிக்கணும் கரம்புறதுக்கு ஸோ பருப்பு எடுத்து ரெடியாகிருக்கு பாருங்கள் பருப்பு எடுத்து நம்ம இப்போது தனி பருப்பு கொஞ்சம் கொண்டு வச்சுருக்கு நான் மற்றவங்க தான் வச்சுருக்கேன் சேப்ப கிழங்கு இல்லை இல்லை அந்த குக்கரில் கொஞ்சம் வச்சுருக்கேன் ஆ ஓரலை அதனால் சரி சரி ஏ எங்கள் அம்மா எதாவது பண்ணிட்டோம் நான் இதுக்கு தோ இதுக்கு வந்துங்களா எங்கள் அப்பாவை கேட்குறேன் எங்கள் அப்பா உரிச்சுட்டு வர மாட்டாங்க உரிக்கிறேமா இரு அப்புறம் மணி ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது இந்த பாருங்கள் இப்போ வந்து இது வந்து இதுக்கு திருக்கண்ணம் இப்போ இப்போது இந்த அளவுக்கு நான் வெள்ளத்தை இதில் போட்டுக்கிறேன் வெங்கலப்பானியில் போட்டுன்ட்டு இதுலேயே கொஞ்சோண்டு ஜலம் குத்தி கரைச்சிக்கலாம் அடுப்பில் வச்சால் கரையும் அதுக்கப்புறம் கருப்பு சேர்த்துட்டோன்னா இது இருக்கு வெள்ளம் வடிக்கட்டெல்லாம் வேண்டாம் இப்போ வந்து குழம்ப இறக்கிட்டு லாஸ்டில் தான் எல்லாத்துக்கும் ஒன்றா திறம்பாருங்க இப்போ இதில் வந்து வெங்கலப்பானையில் திட்ட வந்து நல்லா அதுக்குள்ளே நான் இதை வந்து நல்லா பண்ணிட்டு தனிப்பருப்புக்கு எடுத்து வச்சுட்டு அதில் உப்பை போட்டுக்கலாம் எள் பொடிக்கு இதில் வெள்ளம் போட்டுருக்கேன் கொஞ்சம் போல் வெள்ளம் போட்டுருக்கேன் இந்த எள்ளை இதில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எட்டணும் வந்துடலாம் நம்மளோட எள் பொடி ரெடி ஆகிடும் இது கூடயே ஒரே ஒரு ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கலாம் இப்போ நான் இதை சேர்த்துக்கிறேன் நான் என்ன சொல்லுறேன் இது ஆஃப் பண்ணு இதை பார்த்தீங்களா நம்மளோட எள்ளு பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது இதை இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் எள்ளு பொடியும் ரெடி ஆகிடுது இப்போ பார்த்தீங்களா இது வந்து வெல்லம் கொதிச்சுன்ட்டுருக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடுது இந்த பக்கமும் சாத்து முதல் நல்லா பொங்கி வந்துடுது சாத்து முதலையும் ஆஃப் பண்ணிட்டுருலாம் நம்ம இப்போ இந்த பக்கத்தில் நம்ம இந்த பைத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம் நம்ம அதுக்கு சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை கொஞ்சம் அலம்பி குத்திக்கலாம் ஏன்னா மணி ஆகிட்டு பெருமாளுக்கு கம்சை பண்ணணும் என்ன இப்போ இந்த பாத்திரத்தை அலம்பி இந்த பருப்பு ஜலத்தை விட்டுக்கலாம் திருக்கண்ணதுக்கு விட்டுக்கிட்டு இப்போ வந்து என்னென்ன பண்ணணும் தெரியுமா ஏலக்காய் பொடி எதுக்குமே இன்னும் சேர்க்கலை ஏலக்காய் பொடி போய் இந்த திருக்கண்ணதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறம் இந்த எள்ளு பொடிக்கு கொஞ்சோண்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா வாசனையாக இருக்கும் இது ரெடி ஆகிட்டா இப்போது அடுத்தது வந்து சாத்தம் ரெடியாகிடுச்சு அதை இறக்கிட்டே காய் போட்டுடலாம் ஆமாம் கரமதெல்லாம் அதில் சாதா அழிச்சுடலாம் எல்லாத்துக்கும் லாஸ்டில் நான் ஒன்றா தான் திறம்பாருவேன் திறம்பாரிக்கலாம் போடு இப்போது வந்து கா இது வந்து சிம்மில் தானே இருக்குது இதில் மாற்றின்ட்டு வானம் இதில் போட்டுக்கிறேன் இந்த மாதிரி சேப்பூர் சேச்சுட்டு வச்சு இப்போது இது அதை கரம்பு பண்ணிக்கலாம் வாழைக்காய் கரும்பு இது மூணு கரம்பு இதுதான் இந்த பொடி போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் பண்ணணும் இப்போ வந்து குழம்பு சாத்திரெல்லாம் ஆயிடுத்து இதெல்லாம் எப்படி ஒரு பங்குழுவா பங்குழாக வச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் இங்கே போட்டு கட் பண்ணிக்கலாமா கட் பண்ணிக்கலாம் நல்லாயிருக்கும் ஏன்னா திட்டமாக வெந்திருக்கு பாரு குக்கரில் வச்சாக்க உங்களுக்கு குழஞ்சிடும் அப்படின்லாம் கிடையாது இதை பாருங்க சாதம் பருப்பு கூட தான் வச்சுருந்தேன் சாதத்து கூட தான் வச்சுருந்தேன் மூணு விசில் விட்டுருக்கேன் ஜலம் இல்லாத வைக்கணும் காய அலம்பிட்டு அப்படியே வச்சோம்னா இந்த மாதிரி என்னென்ன முடியா ஆமாம் ஜலம் வச்சு வச்சோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும் நான் ஜலமே வைக்கல அலம்பி அளம்புறோம் உள்ள காய் காஞ்சு காஞ்சி காய் எல்லாம் இந்த மாதிரிலாம் வச்சா என்ன பண்ணுறது அப்படிதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க

கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் வெருங்காயம் பெருங்காயம் மஞ்சப்பூ நீங்க சேர்க்கப்படாது இதெல்லாம் ரெடியா அடித்து வச்சுக்கிட்டோம்னா அஞ்சு நிமிஷம் தான் கடுவேன் கரம்பது வந்து வெஞ்சிட்டு கடுகு வெடிச்சுட்டு இப்போ நம்ம வாழைக்காய் சேர்த்து வாழைக்காய் சேர்த்துட்டு இது நம்ம உப்பு போட்டு தான் ஆல்ரெடி வேக வச்சிருக்கோம் சேர்க்கங்காயங்களுக்கு மட்டும்தான் உப்பு போடுங்க அதனால அதை உப்பு போட்டுக்கலாம் இப்போ வந்து இதுல ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்

அப்பாவையா கூப்போதும் நான் தான் பண்ணுவேன் கொஞ்சமா குத்தி அவரை இதுவா இல்ல உபத்தமா அதை எல்லாருக்குமே தெரியும் இப்போ எண்ணெய் குத்திண்டாச்சு கடுகு போட்டுக்கலாம் எண்ணெய் காஞ்ச காய கடுகு போட்டுன்னு அவரைக்காய் பரம்புது அதே மாதிரியே தான் இது எல்லாத்தையும் வச்சுட்டோம் கண்டு வெடிச்சு இது பண்றதுக்குல அவரைக்காய் அதுக்கு தான் தடிக்க பண்ணி வச்சு கழுகு வெடிச்சோட அவரைக்காய்ச்சிக்கலாம் அவரைக்காய சேர்த்துட்டு தேங்காய் போட்டு பொடி போடணும் போப்பா இதெல்லாம் ஒரு ஸ்பீன் அளவுக்கு பொடி போட்டுட்டு அதே மாதிரியே இதுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம் அவரைக்காய் கரம் இருக்குது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கருவேப்பிள்ளையை போட்டு பரட்டி போனால் இதுக்கு பேர் தான் சாதம் அளிக்கிறதுன்னு தெய்வ சாதம் பண்ணிவிட்டு ஒரு பேசனில் மாற்றி வச்சிட்டோம்னா நம்மளோட அவரைக்காய் கரம் சூப்பராக ரெடி ஆகிடும் அதுக்கப்புறமா இப்போ வடைக்கு தான் வரைக்கணும் ஏதோ சேப்பை போட்டு வடக்கி அரைச்சிட்டு கருக முளிஞ்சுது ஆமா ரெடிய சூப்பரா அதுக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் கொதிக்கட்டும் அதை பால் சேர்த்துக்கலாம் இப்போ கரும்பு ரெடி ஆயிடுச்சு இதையும் நான் ஒரு பாத்திரத்துல போட்டு தோற்கு அடித்து வச்சிருக்கேன் கொஞ்சமாக தான் அதை கவுன் திருத்தினோம் அதுவே எவ்வளோ வந்துச்சுன்னா பொடி போட்டு தேங்காய் போட்டு இது கூட பயத்த மருப்பு வெதை வச்சு போடுவாள் நான் பயத்த மருப்பு குக்கரில் வச்சதுனால நம்மளுக்கு நெற்று பதம் கிடைக்கல அதனால பயத்த மருப்பு வச்சுன்னா பயத்த மருப்பு சரி கொஞ்சமாக கொஞ்சமாக எண்ணெய் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கரம் வந்து இப்போது இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம் கடுகு வெடிஞ்சதும் கத்தியால இது மாதிரி அம்மாவுக்கா அடுகு வெடிக்கிட்டேன் வெடிக்குமா போட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் உப்பு சாப்பிட்டு உங்க தாழ்த்து போட்டுட்டு இந்த பொடியில் பண்ணி வச்சுருக்கோம்ல இது போதும் ஆ போதும் எப்பவுமே அதிகம் பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த பொடியே போட்டு நல்லா நம்ம பண்ணிட்டோம்னா இது கரெக்டாக பண்ணினது கரெக்டாக ஆகிடுச்சு இதை நம்ம இந்த பொடி கொஞ்சம்தான் இருக்கு கொஞ்சம் போடுமா போதுமா அந்த அதுக்கு போடணுமே இது ரெடியாகிடுது கரெக்டாக நான் முக்கால் டம்பாட் தான் போட்டுட்டேன் உளுத்தம் கரெக்டாக எல்லாத்துக்கும் தொகையிலுக்கு குழம்புக்கு எல்லாம் வந்து மீந்தினா கூட நம்ம குழம்புலையோ இல்லை தொகையெல்லையோ சேர்த்துக்கலாம் இப்போ வடைக்கு அரைத்துக்குறேன் சாப்பிட முடியும் ஆஃப் பண்ணிக்கலாம் இப்போ இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் நம்ம வடைக்கு அரைச்சின்னு வர வரைக்கும் அதுக்கப்புறம் கடுகு திறம்பாதி எல்லாத்துக்கும் சேர்க்கணும் கொஞ்சம் ஆகட்டும் அதுக்குள்ளே வடக்கி அடுத்தது நான் அது கூட போட்டுருக்கான் ஆமாம் இப்போ போய் அரைச்சி நினைக்கிறேன் போய் இதெல்லாம் மிளகா போட்டுருக்கேன் அதுலேயே இதை வந்து ஜலம் இல்லாத வடிய போட்டு வடைக்கி எடுத்து வச்சுக்கலாம் உப்பு போடணுமா ஆமாம் உப்பு போடணும் கல் உப்புமா ம் கல் உப்போ சால்ட்டு உப்போ இத்தனை வந்து உப்பு எடுத்துக்கா போடும் அவ்வளோதான் இப்போ இதை நான் அரைச்சி நேர பார்க்கலாம் நம்மளோட சேப்பைக்கீரை வந்து ரெடியாக எடுத்து இதை நம்ம இப்போ வேறு இதில் பிளேட்டில் மாற்றிடலாம் நெக்ஸ்ட்டு வடக்கி வந்து இது பண்ணுறதுக்காக இழுப்பு செடி இது கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும் அப்புறம் என்ன சேர்த்துக்கலாம் மா வரைச்சு எதாச்சும் பெருசு இல்லை மா வரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா ஒரே சைடாக பேக் வைஸ் நல்லா இந்த மாதிரி பண்ணால் நல்லா ஃப்ளவியாக வரும் வடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இதுலேயே நம்ம எல்லாம் போட்டுக்கிட்டோம் கருவேப்பில நல்லா தூண்டிக்கலாம் தான் எனக்கு யூஸ் பண்ண மாட்டேன் அதனால் இதையுமே அப்படி வெறுமையே இதுல நல்ல ஜீரகம் போட்டுக்கலாம் இருக்கும்

கொஞ்சம் நல்லா காயிட்டோம் நம்ம அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம் இந்த இடத்த நீட் பண்ணிடலாம் ஆமா என்ன பண்ணுவாங்க அம்மா சொல்லுமா வாவ் இப்ப வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு சூப்பர் இந்த பாத்திரத்துல ஜனத்தை வச்சுட்டு கை மேலே எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டின்னு இந்த கட்டை கட்டவரலையாள ஓட்டை போட்டா ஓட்டலாம் அது மாதிரி சொல்லலாம் எல்லாத்துக்கும் துறத்துக்கு எண்ணெய் குத்தி வச்சுருக்கா குழம்புக்கு சாத்துங்கிறதுக்கு அவ்வளோதானே இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் சேர்த்தேத்து அழைச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம் அது நல்லா வெடிக்கட்டும் ம் உங்கள் வட அம்மி அம்மியாக ரெடி எல்லாம் இருக்குல்லாம் ரெடியாகட்டும் பார்க்கலாம் ம் ம் அவ்வளோதானே எல்லாமே படுகள் நல்லா வெடிக்கிறது கேஸுக்கு அவ்வளோதான் ஊச எடுத்துட்டு எடுத்துட்டுங்களா குழம்புக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் நாங்கள் பச்சடிக்கு அடுத்தது காசுக்கு

நல்லா தான் ஓட்டை போட்டிருக்கேன் சில இதில் மேலாக இந்த மாதிரி வைக்கும்போது தெரியாதா இருந்திருக்கும் சரி நம்ம என்னென்னு காமிச்சிட்டு மீதி அப்புறமா போட்டு எடுத்துக்கலாம் வடக்கி இப்போ வந்து என்னென்ன இது இது என்னென்ன பண்ணியிருக்கோன்னு ஃபஸ்ட்லேருந்து எப்பவும் போல் சுட சுட சாதம் பருப்பு எம்மி பாகக்காய் போட்டு குழம்பு சூப்பரமாக சாத்தும் சீரா மிளகா அரைச்சி விட்டு சாத்தும்போது இப்போ தயிர் பச்சடி மாங்காய் பச்சடி எல்லாம் அவரக்காய் கரமது வாழைக்காய் வாழைக்காய் கரமது கரமது வடை திருக்கண்ணது அதுக்கப்புறம் வந்து இது இது எள்ளு பொடி எள்ளு பொடியும் தொகையிலும் பலகாரத்துக்கு கூட தொட்டிருக்கலாம் அதனால தனியா வச்சிருக்கோம் அவ்வளவுதான் பாத்துல தலிகை தர்பண தலிகை சார்த ஷார்திருக்கு அவ்வளோதான் இன்னைக்கு ஓகேமா பாய்